Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தன்னோட உயிரை எப்படியாவது காப்பாற்றிக்கிறதுக்காக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஜூலை 7ஆம் தேதி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்க இருக்கார். அந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் என்ன? நேற்று மற்றும் நேற்று முன்தினம் உக்ரைனினுடைய தலைநகரமான கீவ்ல ரஷ்யா நடத்திய ஒரு முக்கியமான தாக்குதல், இதற்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
நேற்று மற்றும் நேற்று முன்தினம் ரஷ்யா உக்ரைனினுடைய தலைநகரமான கீவ்ல ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல மொத்தமா 539 ட்ரோன்களும் 11 ஏவுகணைகளையும் ரஷ்யா பயன்படுத்தியிருக்காங்க. கீவ் நகரத்தை எப்படியாச்சும் கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கம் ரஷ்யாவுக்கு இந்த போர் தொடங்கினதுலேருந்தே இருந்திருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த தாக்குதலானது ரொம்பவே உக்கிரமாக ரஷ்யா நடத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான மற்றொரு முக்கியமான காரணமா அமைவது என்னன்னா, கடந்த மாதம் 1ஆம் தேதி ரஷ்யாவினுடைய உள்பகுதியில உக்ரைன் நடத்திய மிக முக்கியமான தாக்குதலுக்கு பழிவாங்கும் விதமாகவும் ரஷ்யா இந்த நடவடிக்கையை ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா கடந்த மாதத்துல உக்ரைன் ரஷ்யாவினுடைய 5 ராணுவ விமான தளங்கள் மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ரஷ்யாவினுடைய 41 ராணுவ விமானங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சேதாரமாயிருக்கு. இதை தாண்டி ரஷ்யாவினுடைய 5 விமான தளங்களுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாயிருக்கு. உக்ரைன் நடத்திய இந்த ஒரு தாக்குதல்ல வெறும் 117 ட்ரோன்களை மட்டும்தான் அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. அதுவும் அந்த ஒரு ட்ரோனோடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் $500 தான். இந்தியாவோட மதிப்புல கிட்டத்தட்ட 42,000 ரூபாவா இருக்கும். வெறும் 117 ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ ட்ரோனை மட்டுமே பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தினது ரஷ்யாவுக்கே மிகப்பெரிய அளவுக்கான அவமானம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த தாக்குதலானது 18 மாசத்துக்கு முன்னாடியே நாங்க பிளான் பண்ணதுதான் அப்படின்னு சொல்லி உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். இந்த நிலையில எப்படியாச்சும் இதற்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்காரு. ஏன்னா இந்த போர் தொடங்கியதுல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய மக்களினுடைய ஆதரவை கொஞ்சம் கொஞ்சமா புட்டின் இழந்து வருவதாக நமக்கு செய்திகள் வருது. இந்த நிலையில ரஷ்யாவுக்குள்ளேயே, அதுவும் பாத்தீங்கன்னா அமூர் மாகாணத்துல, அதாவது ரஷ்யாவிலிருந்து கிட்டத்தட்ட 3600 கிலோமீட்டருக்கு உள்பகுதியில இருக்கு மாஸ்கோவிலிருந்து, அந்த இடத்துக்கே உக்ரைன் நடத்திய இந்த தாக்குதல் மேலும் ஒரு அவமானத்தை ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் நேற்றும் சரி நேற்று முன்தினமும் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்காங்க. குறிப்பா ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதல்ல கீவ் நகரத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 23 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
தற்பொழுது வரைக்கும் எந்தவித உயிரிழப்புகளும் இல்லை அப்படின்றது உக்ரைன் தரப்புல இருந்து சொல்றாங்க. நாட்டுல 8 இடங்கள்ல விமான தாக்குதல் ரஷ்யா வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலை வந்து கிட்டத்தட்ட 478 விமான ஆயுதங்களையும் 63 ட்ரோன்களையும் 9 ஏவுகணைகளையும் உக்ரைனினுடைய விமானப்படை அழித்ததாக உக்ரைனினுடைய அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. கீவ் நகரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. ஸோ இந்த பகுதியில் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலானது மிகப்பெரிய அளவுக்கு வந்து உக்ரைனுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற இந்த நோக்கத்துல தான் ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஐநா மன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு போர் அப்படின்னு வரும்பொழுது சாமானிய மக்கள் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது. ஆனா ரஷ்யாவினுடைய இந்த தாக்குதலானது சாமானிய மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதையும் ஐநா மன்றம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதல்ல கீவ்ல சுத்தி இருக்கக்கூடிய 10 மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 6 மாவட்டத்துக்கு மேல மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. 14 பேருக்கு மேல மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படின்றதையும் கீவினுடைய மேயர் தெரிவிச்சிருக்காரு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த போர் நிறுத்தம் எப்போ வரும்னு சொல்லி உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கான எதிர்பார்ப்புகளும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருந்தது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனேயே உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை எப்படியாவது நான் நிறுத்துவேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஆனால் தற்பொழுது வரைக்குமே அந்த பிரச்சனை அப்படின்றது தீர்வு காணப்படலை. ரஷ்யாவுக்கும் சரி உக்ரைனுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே அவங்க தரப்புல சில முக்கியமான ஒரு கோரிக்கைகள் அப்படின்றது இருக்கு. அதனால தான் இந்த போர் முடிவுக்கு வராததற்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. முதல்ல ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க, உக்ரைன் நாட்டோவினுடைய ஒரு அங்கமா இருக்கக்கூடாது அப்படின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் நாட்டோவினுடைய ஒரு பகுதியா இருக்கணும்ன்றது தான் ஒரு நோக்கமா இருக்கு. இதுவே உக்ரைன் தரப்புல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தற்பொழுது வரைக்கும் 2.5 ஆண்டுகள் நடந்த இந்த போர்ல உக்ரைனினுடைய 20% பகுதிகள் வந்து ரஷ்யா இப்போ அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்காங்க. ஒருவேளை போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் அமலுக்கு வந்துச்சுன்னா உக்ரைனினுடைய அந்த 20% நிலமுமே ரஷ்யாவுக்கு தான் சொந்தமா போயிடும். ஏற்கனவே 2014ஆம் ஆண்டு உக்ரைனினுடைய பகுதியா இருந்த கிரீமியாவை ரஷ்யா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் நடவடிக்கையின் மூலமா ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியா மாத்திட்டாங்க. இப்போ இந்த 20% நிலங்களும் ரஷ்யாவுக்கு போச்சு அப்படின்னா அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்பா இருக்கும். அது வந்து வெறும் நிலம் சார்ந்தது மட்டும் இல்லாம கனிம வளம் சார்ந்ததாகவும் இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுல ரொம்பவே பிடிவாதமா இருந்தார். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கிக்குமே ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது நடைபெற்றது. அதுல அமெரிக்கா இதுவரைக்கும் $350 பில்லியன் வரைக்கும் உங்களுக்கு நாங்க உதவி பண்ணியிருக்கோம், இதற்கு கைமாறா 500 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான கனிம வளங்களை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்த போரையும் நிப்பாட்டணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் 20% லேண்டும் போயிடும், அமெரிக்கா கிட்ட இப்படி ஒரு கனிம வளங்களும் போறத உக்ரைன் வந்து ஒத்துக்கவே இல்லை. இந்த நிலையில தான் இந்த போர் முடிவுக்கு வராததுக்கு உக்ரைனும் ஒரு காரணமா இருக்காங்க. இந்த தாக்குதல் தொடர்பா உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அமெரிக்காவினுடைய இந்த ஆயுதங்கள் தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு வராததுனால இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு நாங்க ஆளாக வேண்டியதா இருக்கு. இந்த ரஷ்யாவினுடைய தாக்குதல்லையே உக்ரைனினுடைய முக்கியமான ரயில்வே தளங்கள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாகியிருக்கு. அப்போ இந்த தாக்குதல் மூலமா ஜெலன்ஸ்கி ஒரு முக்கியமான ஒரு கேமை இந்த இடத்துல பிளே பண்றாரு. மேலும் அமெரிக்காவையே இந்த போர்ல எப்படி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த போர்ல அமெரிக்காவை நேரடியா நுழைச்சாரோ, உக்ரைன் ரஷ்யா போர்ல அமெரிக்காவை நேரடியா நுழைக்கிறதுக்கு ஜெலன்ஸ்கி இப்படி சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஸோ இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாக அமெரிக்கா மேலும் உக்ரைனுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது தான் அவருடைய டிமாண்டாகவும் இருக்கு. இந்த நிலையில தான் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வருகிற ஜூலை 7ஆம் தேதி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்க இருக்காரு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பேசப்படும். ஒன்று, காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த 60 நாள் போர் நிறுத்தத்துல பெஞ்சமின் நெத்தன்யாகு கையெழுத்து போடுவார். ரெண்டாவது, அதிக அளவுக்கான ஆயுதங்களை அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி பண்றதுக்கு. எப்படி ஜெலன்ஸ்கிக்கு அதிக அளவுக்கான ஆயுதங்கள் வரும் காலங்களில் இனி அதிகமா தேவைப்படுமோ அதே போலதான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் வரும் காலங்களில் தேவைப்படும். இல்லைன்னா அவரோட உயிருக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்து வரும் காலங்களில் ஏற்படும். ஏன்னா ஈரான் அடிச்ச அடியிலையும் ஹவுத்திகள் அடிச்ச அடியிலையுமே இனி யார் வேண்டுமானாலும் இஸ்ரேல் அடிக்கலான்ற ஒரு தெளிவான ஒரு எடுத்துக்காட்டு சமீப நாட்கள்ல வந்திருக்கு. இந்த நிலையில தான் உக்ரைனுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவினுடைய ஆதரவு வரும் காலங்கள்ல அதிகமாக தேவைப்படும். பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அமெரிக்க பயணம் குறித்தும் உக்ரைனின் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.